திடீரென ஆகாயத்தில் பார்க்கையில் எங்கேயோ ஏற்பட்ட தீயால் பறந்து வரும் காகித சாம்பல் போன்று ஏதோ சில பொருள்கள் காற்றில் மிதந்து வந்தன. சற்று உற்று பார்க்கையில் அவைகள் எல்லாம் பட்டாம்பூச்சிகள் என தெரிய வந்தது. அந்த பட்டாம்பூச்சிகளின் எண்ணிக்கை ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள். இந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாம் புற்றீசல் போன்று பறந்து தென் திசையை நோக்கி சென்று கொண்டிருந்தன. சரி, இதன் தொடக்கம் எங்கு இருக்கலாம் என்ற ஆவல் காரணமாக நானும் விசையுந்துவை எடுத்துக்கொண்டு பட்டாம்பூச்சிகள் வரும் திசையை நோக்கி செல்லத் தொடங்கினேன். சென்றேன் சென்றேன் சென்று கொண்டே இருந்தேன். மொத்தம் 17 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்றேன். இதற்கிடையில் மொத்தம் 5 ஆறுகளாவன வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி, காவிரி, கடைசியாக கொள்ளிடமாற்றை கடந்து இன்னும் சில பட்டாம்பூச்சிகள் தென் திசையை நோக்கியே சென்று கொண்டிருந்தன. இதற்கு மேல் செல்ல எனக்கு மனமும் இல்லை, விசையுந்துவில் எரிபொருளும் இல்லை. அதனால் அப்படியே வீடு திரும்ப எண்ணினேன். இந்த சம்பவத்தை பற்றி இணையதளத்தில் தேடி பார்க்கையில் இதற்கு பட்டாம்பூச்சி இடம்பெயர்வு என்று கேள்விப்பட்டேன். குறிப்பாக இந்த நீல வரியன் அல்லது நீலப்புலி வகை பட்டாம்பூச்சிகள் இடம்பெயரும் தன்மை கொண்டவைகள். ஆனால் தஞ்சாவூரில் முதன்முறையாக இப்பொழுதுதான் நான் பார்க்கிறேன். பொதுவாக இந்த நீல வரியன் போன்ற பட்டாம்பூச்சிகள் மழைக்காலத்திற்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு இடம்பெயர்கின்றன. ஆனால் இங்கு எப்படி வந்தது என்று புரியவில்லை. சரி என்று அங்கிருந்து வீடு திரும்புகையில் சில பட்டாம்பூச்சிகளை பார்த்து கேட்டேன், பட்டாம்பூச்சிகளே, என் முதுகில் வந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள், நான் உங்களை என் வீட்டிற்கு அருகில் இறக்கி விடுகிறேன் என்றேன். அதற்கு அவைகளோ தன் சிறகே தனக்கு உதவி என்றது. நானும் வாயை மூடிக்கொண்டு வண்டியை முடுக்கினேன்.